நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கும் இளைஞர்களின் வாக்குகளை பெறவே தமிழ் புதல்வன் திட்டம் என குற்றம் சாட்டிய சீமான், தமிழ் புதல்வன் என்பதற்கு பதிலாக திராவிட புதல்வன் என்று வைக்க முடியுமா என கேள்வி எழுப்பினார். திராவிட கட்சிகள் காசே இல்லாமல் கூட்டத்தை கூட்டினால் கட்சியை கலைத்துவிட்டு செல்வதாக சவால் விட்ட நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், நாதக பாஜகவின் பி டீம் அல்ல என்றும் திமுக தான் பாஜகவின் மெயின் டீம் என்றும் தெரிவித்தார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் வேல்ராஜ் இன்றுடன் ஓய்வு பெறுவதை அடுத்து தமிழ்நாட்டில் காலியாக உள்ள துணைவேந்தர் பணியிடங்களின் எண்ணிக்கை ஐந்தாக உயர்ந்து உள்ளது. அவற்றை நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மூன்று புள்ளி இரண்டு சதவீதமாக உள்ளது. அதே சமயம் கர்நாடகா ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம், தெலுங்கானா மூன்று புள்ளி எட்டு சதவீதம், ராஜஸ்தான் ஐந்து புள்ளி ஒன்பது சதவீதம், மேற்கு வங்கம் நான்கு புள்ளி எட்டு ஐந்து சதவீதம், கேரளா நான்கு புள்ளி ஐந்து சதவீதம் பொருளாதார வளர்ச்சியை கொண்டுள்ளது. மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடுகையில் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மிக குறைவாகவே உள்ளது என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தாம்பரத்தில் நடந்து வரும் யார்ட் புனரமைப்பு பணிகள் காரணமாக வருகிற பதினைந்து, பதினாறு, பதினேழாம் தேதிகளில் சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படும் அனைத்து விரைவு ரயில்களும் தாம்பரத்தில் நிற்காது. இதற்கு மாற்றாக விரைவு ரயில்கள் அனைத்தும் மாம்பலம் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். அதேபோல் தென் மாவட்டங்களில் இருந்து தாம்பரம் வழியாக எழும்பூர் நோக்கி வரும் அனைத்து விரைவு ரயில்களும் தாம்பரத்தில் நிற்காது. அதற்கு பதிலாக மாம்பலம் ரயில் நிலையத்தில் நின்று செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டு உள்ளது. வயநாடு நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளை பிரதமர் மோடி ஹெலிகாப்டரில் இருந்தவாறு ஆய்வு மேற்கொண்டார். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களை பள்ளி முகாம் சென்று சந்தித்து ஆறுதல் கூறினார். எஸ்சி எஸ்டி பிரிவு இடஒதுக்கீட்டில் கிரிமிலேயர் கிடையாது என மத்திய அரசு உறுதியளித்துள்ளது. இந்தியாவில் பெரும் சம்பவம் காத்திருக்கிறது என ஹிண்டன்பர்க் தகவல் வெளியிட்டுள்ளதால் பங்கு சந்தையில் முதலீடு செய்ய உள்ளவர்கள் கதிகலங்கியுள்ளனர். மாணவர்கள் போராட்டத்தால் வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவில் தஞ்சமடைந்து உள்ளார். இந்த நிலையில் வங்கதேச தலைமை நீதிபதியும் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார்.